திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரம் பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை கோட்டை குளத்தில் தெப்பத்தேரில் அம்மன் அருள் பாலித்தார். திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில். சித்திரை திருவிழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் கரகம் ஜோடித்தல், பூக்குழி இறங்குதல், அம்மன் வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணியளவில் திருவிழாவின் கடைசி நாள் விழாவாக கோட்டை குளத்தில் தெப்பத்தேரில் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பத்ரகாளியம்மன் தெப்பத்தில் களிக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் உள்ள அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இந்த தெப்ப உற்சவ விழாவில் நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சாமி சாமி ஒரு நிமிஷம், சாமி மட்டும்
இல்லைப்பா, சாமி போயிட்டு வரும்பா. இறங்கு, மெல்ல இறங்கி வாங்க. சாமி போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும் சாமி மெல்ல.
ஓகே ஓகே அண்ணா, பிரமாதம்.
வாங்க, அப்படியே உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
செங்குத்தா எடுத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே தெரியும் தண்ணியோட.
எங்களுக்கு இப்படி தானே வேணும்.
ஆனால் அதை டிவியில் போட முடியாது.
அப்படியா?
எங்களுக்கு இப்படி தானே வேணும்.
இந்த பக்கம் இந்த பக்கம் பிளாக் அடிக்க.
ஓ, அது இது ஆமாம், பிளாக் அடிக்கும். இது அப்படியே போக போக அப்படியே முழுசாக தெரியும்.
ஆமாம்.
ஆமாம்.